சேலம் பெரியார் பல்கலைக்கழக முன்னாள் பதிவாளர் செய்தியாளர்கள் சந்திப்பு. பணி நீக்கம் செய்ய கோரி தமிழக அரசு கடிதம் எனக்கு வரவில்லை. பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் விளக்கம் கேட்டு கடிதம் மட்டும் அனுப்பினார். இரண்டாவது அரசு அனுப்பிய கடிதம் எனக்கு தெரியாது. நான் என்ன குற்றமும் செய்யவில்லை. எனக்கு அரசு தரப்பில் எந்த ஒரு சம்மனும் வரவில்லை. பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மூலமாக விளக்கம் கேட்டு கடிதம் வந்தது. அதற்குரிய விளக்கத்தை அளித்தேன். மேலும் உங்கள் மீது குற்றச்சாட்டுகள் கடிதம் மூலமாக உள்ளது, அதற்கு யார் காரணம் என்று கேட்டபோது அவர் அங்கு பணியாற்றி வரும் வைத்தியநாதன் என்பதும் பாலியல் ரீதியாக குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டதாக பொய் புகார் கொடுக்கப்பட்டதும் பட்டியலின மாணவிகளை தவறாக பேசியதாகவும் என் மீது குற்றச்சாட்டுகளை வைத்தியநாதன் மற்றும் பலர் வைத்தனர் என்றும் கூறினார். மேலும் உங்களுக்கு சஸ்பெண்ட் செய்ய கோரி தமிழக அரசு கடிதத்தை கொடுத்தபோது நீங்கள் என்ன மனநிலையில் இருந்தீர்கள் என்று கேட்டபோது முதல் கடிதம் விளக்கம் கேட்டு துணைவேந்தர் அனுப்பினார். இரண்டாவது கடிதம் வந்தது, அதற்கு என்ன மனநிலையில் இருந்தேன் கேட்டபோது அது எனக்கு தெரியாது என்று கூறினார். ஆதாரங்களை காண்பித்து தாங்கள் லேப்டாப்பில் இன்னும் சில ஆதாரங்கள் வைத்திருப்பதாகவும் கூறிய இவர் அரசு சார்பில் கொடுக்கப்பட்ட உத்தரவை மதிக்காமல் 2 நாள் கழித்து தெரிந்ததாக கூறினார். மேலும் துணைவேந்தருக்கு தெரியும் என்று கூறினார். முழுக்க முழுக்க என் மீது பொய்யான புகார் என்று செய்தியாளர்களிடம் பதிலளித்தார்.